வணக்கம். இன்றைய கதையின் பெயர் விட்டு விடுதலையாகி. எழுதியவர் திரு வேலு ராஜகோபால் அவர்கள். வாசிப்பது Gayathri Sriram. காலை உணவு பரிமாறத் தொடங்கியிருப்பார்கள். திருமலை குளித்துவிட்டு தலையை துவட்டிக்கொண்டே பாத்ரூமிலிருந்து வெளியே வந்தார். இன்னும் கொஞ்சம் முன்னாலேயே குளித்திருக்கலாம். அவருடைய அறை சிறியதாக இருந்தது. வீட்டிலிருந்த அறையை விட சிறியது. இங்கே வந்து மூன்று மாதங்கள் ஆகின்றன. வீட்டிலிருந்த வசதியை இங்கே எதிர்பார்ப்பது சரியா? நானும் இப்படி ஒரு முதியோர் இல்லத்துக்கு வரவேண்டியதாகிவிட்டதே. அத்தனை பெரிய வீட்டில் தனியாக இருப்பது கஷ்டம்தான். இரு வருடங்களுக்கு மேலாக இருந்து பார்த்தார். எண்பது வயதானாலும் உடல் நலத்தோடுதான் இருந்தார். வீடும் வசதியாகத்தான் இருந்தது. ஆனாலும் ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டேதான் இருந்தது. மனைவி இல்லை, பிள்ளைகளும் தன்னுடன் வசிக்கவில்லை என்பது மட்டுமல்ல, இங்கே நடு நடுவில் சந்தேகம் தோன்றும். இதைவிட சுதந்திரமாக இருந்திருக்கலாமோ? ஆனால் வாழ்க்கை இப்படி குறையும் நிறையுமாகத்தான் இருந்தது, இருந்து கொண்டிருக்கிறது. இக்கரைக்கு அக்கறை பச்சை. மகனும் மருமகளும் கனடாவில் இந்த நேரம் என்ன செய்து கொண்டிருப்பார்கள்? இங்கே காலையாக இருந்தால் அங்கே பகலாக இருக்கக்கூடும். எத்தனையோ முறை ஃபோன் பண்ணும்போது சொல்லியிருக்கிறான். அவ்வப்போது ஞாபகம் வைத்துக் கொண்டாலும் பிறகு மறந்து போய்விடுகிறது. பக்கத்து அறையிலிருந்த முத்துப்பாண்டி இவர் அறையை தாண்டி போகும்போது குரல் கொடுத்தார். வாங்க சார், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம். திருமலை சின்ன அலமாரியிலிருந்த வெள்ளை சட்டையொன்றை எடுத்து அணிந்து கொண்டார். அணிந்து கொண்டிருந்த கைலியை மாற்றிக்கொண்டு மெல்லிய பச்சை கரை போட்ட வேட்டியை அணிந்து கொண்டார். சாப்பாட்டு அறை பெரியது. முப்பது பேர் அமர்ந்து கொண்டு சாப்பிடலாம். பெண்களும் வருவார்கள். நிலை கண்ணாடியில் ஒரு முறை பார்த்து கொண்டார். நேற்று ஷேவ் செய்த முகம் போதும். சின்னஞ்சிறிய வெண்முடி வேர்கள் புள்ளிகளாக தெரிந்தன. உணவு கூடத்தில் பத்து பதினைந்து பேர் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். முத்துப்பாண்டி மாயத்தேவருடன் அமர்ந்திருந்தார். இப்போதுதான் சாப்பிடத் தொடங்கி இருக்க வேண்டும். இருவரும் அவரை பார்த்து புன்னகைத்தனர். இன்னொரு நாற்காலியை டேபிளுக்கு அருகில் இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தார். உணவுப் பொருட்களை வைத்திருக்கும் இடத்தருகில் நின்றிருந்த செல்லப்பா தண்ணீர் நிறைந்த டம்ளரை அவர் முன் வைத்து விட்டு போனார். இட்லி சாம்பாரு நல்லா இருக்கா என்று பொதுவாக கேட்டார். சாப்பிட்டுக் கொண்டிருந்த இருவரும் ம் என்ற சத்தத்துடன் தலையை அசைத்தனர். முத்துப்பாண்டியின் ஒரே மகள் பெங்களூரில் இருக்கிறாள். அவருடைய மனைவி இறந்து எட்டு வருடங்களாகின்றன. இந்த முதியோர் இல்லத்தில் இருக்கும் ஆண்களில் அவர்தான் சீனியர். ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறார். செல்லப்பா மூன்று இட்லிகளுடன் தட்டை திருமலையின் முன்னால் டேபிளில் வைத்துவிட்டு சாம்பாரை இட்லியின் மேல் ஊற்றினார். ஒரு கிண்ணத்தில் சாம்பாரையும் இன்னொன்றில் சட்னியையும் அருகில் வைத்துவிட்டு சென்றார்.
தினமும் வரும் அதே தேங்காய் சட்னி தான். தினம் என்று நினைப்பது பேச்சுக்குத்தானே ஒழிய உண்மையல்ல என்றும் நினைத்து கொண்டார். சில நேரங்களில் வெங்காய சட்னி, கடலை சட்னி என்றும் வரும். ஆனால் இங்கே சாப்பிடும் சலிப்பை யாரிடம் காட்டிக்கொள்ள முடியும்? வீட்டில் தங்கம்மாள் பரிமாறுவது நினைவுக்கு வந்தது. எது வைத்தாலும் ஏதாவது சொல்றீங்க, உணவின் ருசி பற்றி ஏதாவது சொல்லாமல் அவரால் எதையும் சாப்பிட முடியாது. அது உணவின் தரம், குணம் பற்றிய பேச்சு என்று அவர் மனைவிக்கு தோன்றும். அதனால் கொஞ்சம் கோபம் கூட வரும். ஆனால் அது ஏதோ பேச வேண்டும் என்ற நினைப்பில் பேசுவது என்று இப்போதுதான் கண்டு கொண்டிருக்கிறார். ஏனெனில் இங்கே செல்லப்பாவிடம் எதையும் சொல்வதற்கு தயக்கம். முதலில் ஏதாவது சொல்லிக் கொண்டுதான் இருந்தார். மற்றவர்கள் எதுவும் சொல்வதில்லை என்பதை கவனித்த பின் திருமலையும் உணவு பற்றி பேசுவதை நிறுத்திக் கொண்டார். என்ன பேசினாலும் அவர்களுக்கு தெரிந்ததைத்தான் செய்வார்கள். பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் சாப்பிடத்தான் வேண்டும். மனைவியும் இப்படித்தானே, தெரிந்ததைத்தான் செய்திருப்பாள். தினமும் தான் சொல்லும் நொட்டை சொல். இந்த வார்த்தை கூட இப்போதுதான் அவருக்கு தோன்றுகிறது. சொல்லாமல் இருந்திருக்கலாமோ? அதை தொடர்ந்து எழுந்த மன இறுக்கத்தை தவிர்த்திருக்கலாம். இதுவே மருமகள் பரிமாறினால் தோன்றுமா என்பது சந்தேகம். அமைதியாக சாப்பிட்டு முடித்தார். முத்துப்பாண்டியும் மாயத்தேவரும் இவர் சாப்பிடும் வரை உட்கார்ந்திருந்தார்கள். திருமலை சாப்பிட்டு முடிந்ததும் முன் வாசலில் இருந்த பெரிய வரவேற்பறையில் சோஃபாவில் சாய்ந்து கொண்டார்கள். டிசம்பர் மாத காலை நேரம். மேகம் மூடிய வானமாக இருந்தது. இதமான குளிரடித்தது. முத்துப்பாண்டி சோஃபாவில் சாய்ந்து கண்ணை மூடிக்கொண்டிருந்தார். மாயத்தேவர் எழுந்து போய் சிறிய டேபிளில் இருந்த தினமலரை பிரித்து படிக்க ஆரம்பித்தார். திருமலை காலையிலேயே ஹிந்து, த வயர் இரண்டும் படித்து விடுவார். பிறகு மொபைல் போனில் எதையாவது நோண்டிக் கொண்டிருப்பார். காலை உணவுக்கு பின் கொஞ்சம் அமைதியாக ரிலாக்ஸாக அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பது இப்போது வழக்கமாகிவிட்டது. இன்னும் ஓரிருவர் சேர்ந்து கொண்ட பின் அரட்டை கச்சேரி சூடு பிடிக்கும். அப்புறம் பேச ஆட்கள் இல்லாவிட்டால் அவருக்கு கண்ணயர்ந்துவிடும். உண்ட மயக்கம் எல்லோருக்கும் தினமும் இப்படியே கழிந்தது. முதியோர் இல்லத்தின் வாசலுக்குள் ஒரு நீல நிற கார் உள்ளே வந்து போர்ட்டிகோவில் நின்றது. அதிலிருந்து ஒரே குடும்பத்தினர் போல் தோன்றிய ஐந்து பேர் இறங்கினர். அந்த நேரத்தில் வரவேற்பறையில் பத்து பதினைந்து பேர் ஆண்களும் பெண்களுமாக உட்கார்ந்திருந்தனர். அனைவருடைய கண்களும் வந்திருந்தவர்களை பார்த்து கொண்டிருந்தன. யாராவது தெரிந்தவர்களாக இருக்கலாம், தெரிந்தவர்களாக இல்லாமலும் இருக்கலாம், தங்களுக்கு தெரிந்தவர்களை பார்க்க வந்தவர்களாக இருக்கலாம், ஒருவேளை தங்களை தேடி புதியவர்கள் யாராவது வரலாம் என்றெல்லாம் அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தாலும் அது ஒரு வகையான ஏமாற்றம் தரும் எதிர்பார்ப்பு என்பதும் அவர்களுக்கு தெரிந்தே இருந்தது. இப்படி எதையாவது யோசிப்பதிலும் ஏதோ ஒரு திருப்தி இருக்கத்தான் செய்தது.
அப்போது விழித்து கொண்ட முத்துப்பாண்டியின் கண்கள் கலங்கியதை பார்த்த திருமலை வந்தவர்களை உற்று கவனித்தார். நடுத்தர வயது பெண்ணின் கண்களும் கலங்கியிருந்தன. கணவர் நல்ல உயரம், அம்மாவை விட உயரமாக, அப்பாவை விட குட்டையாக, பத்து பன்னிரண்டு வயதான ஒரு பையன். அம்மா மாதிரியே ஒரு பெண், எட்டு வயதிருக்கும். தூக்க கலக்கத்திலிருந்த முத்துப்பாண்டி வேட்டி முனையால் கண்களை துடைத்துக் கொண்டு எழுந்து நின்றார். அவருடைய பெண்ணாக இருக்க வேண்டும். அவள் வந்து அவரை கட்டிக்கொண்டு சத்தம் எழாமல் ஏங்கி அழுதாள். திருமலைக்கும் கண்கள் கலங்கின. கூச்சப்பட்டு கண்களை துடைத்துக் கொள்ளும் போதுதான் கவனித்தார். அங்கிருந்த பலரும் உணர்ச்சி வசப்பட்டு கண்கலங்கிக் கொண்டிருந்தனர். பிள்ளைகள் அவர்களையே பார்த்து கொண்டு நின்றன. பிறகு தாத்தாவின் கைகளை பற்றி கொண்டனர். அவருடைய மருமகன் கண்களை கலங்குவதை சமாளித்துக் கொண்டு சிரிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார். புழுக் புழுக்கென்று கண்ணீர் விட்டுருவீங்க, சினிமானாலும் வேற எங்காவதுனாலும் சரி, இங்க ஒருத்தி இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு சொட்டு கண்ணீர் விட்டிருக்கீங்களா? தங்கம்மாள் கிண்டலாக கேட்டாளா அல்லது வருத்தப்பட்டு கேட்டாளா என்பது புரிந்து கொள்ள முடியாத மர்மமாகவே இருந்துவிட்டது. அந்த வார்த்தைகள் மீண்டும் காதுகளில் ஒலித்தது. தங்கம்மா முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக அவருக்காக, குடும்பத்துக்காக மாடாய் உழைத்திருந்தாள். ஆனால் ஒரு நாள் கூட அவர் அவளிடம் பரிவாக பேசியதில்லை. பொங்கி வந்த உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டு அப்புறம் பார்க்கலாம் என்று முத்துப்பாண்டியிடம் ஜாடையாக சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பல சம்பவங்கள் நினைவில் ஓடின. அடிக்கடி அவரை அறியாமலேயே வந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டிருந்தார். காலையில் அவர் நன்றாக திறந்து வைத்த ஜன்னலில் மூன்று குருவிகள் கீச் கீச் என்று விட்டுவிட்டு கத்திக் கொண்டிருந்தன. வந்த புதிதில் அது இரைச்சலாக தெரிந்தது. இப்போதெல்லாம் அந்த குருவிகள் ஜன்னலின் வெளிப்பக்கத்தில் அமர்ந்து சத்தமிடுவதை வேடிக்கை பார்க்க தொடங்கிவிட்டிருந்தார். அவற்றின் கீச்சு குரல்கள் இல்லை என்றால் காலையில் ஏதோ ஒன்று குறைந்துவிட்டது போல தோன்ற ஆரம்பித்து விட்டது. கொஞ்ச நேரம் கழித்து குருவிகள் எங்கோ பறந்து விடுகின்றன. பிறகு ஒரே அமைதி. பேசுவதற்கு கூட யாராவது வந்தால் அல்லது அவர்களுடைய அறைக்கு இவர் போனால்தான் உண்டு. சில நேரங்களில் தோன்றும், இந்த குருவிகளில் ஒன்று தங்கம்மாவாக இருக்கலாம். தினமும் தன்னை பார்க்க அவள் வந்துவிட்டு போகலாம். அப்படி இருந்தால் நன்றாக இருக்கும். அந்த கற்பனையே அவருக்கு உணர்ச்சி மேலிட வைத்தது. இதோடு அத்தியாயம் ஒன்று முடிவடைந்தது.